பிரதர் வணக்கம்.
ம் ஆ சொல்லுங்கள்.
எங்கேருந்து வரீங்க?
தாரமங்கலேருந்து வரேங்க.
எங்கேருந்து?
தாரமங்கலேருந்து வரேங்க.
சரிங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆடு வச்சிருக்கீங்க கையில். விற்கிறதுங்களா இல்லை வாங்கியிருக்கீங்களாங்க?
இல்லை, வாங்குறதுக்குண்ணா.
வாங்கினீங்க. என்ன பர்பஸ்க்காக வாங்கிருக்கீங்க?
கல்யாணத்துக்கு வாங்க.
கல்யாணத்துக்கு வெட்டுக்கா?
ஆ ஆமாங்க.
சரிங்க. கிட்டத்தட்ட நாலு ஆடா இருக்குது, எல்லாம் பெரிய ஆடா.
ஆ ஆமாங்க.
என்ன மதிப்பு வந்துச்சுங்க இன்னைக்கு சந்தைக்கு?
இது பதினேழு ரூபாண்ணா.
பதினேழாயிரம்.
ஆ இது பதினஞ்சாயிரம்.
ஆ, பதினஞ்சு, இருபத்தெட்டு, இது ரெண்டும் சேர்ந்தா?
இது இருபத்தெட்டு ரூபா. ரெண்டு ரெண்டு சேர்ந்து இருபத்தெட்டு ரூபாண்ணா.
சரிங்க. எல்லாமே வயசு முடிச்சா எப்படிங்க?
என்னண்ணா?
வயசெல்லாம் முடிஞ்சுச்சு.
ஆ வயசெல்லாம் முடிஞ்சிருச்சுண்ணா.
சரிங்க. கல்யாணத்துக்காக வெட்ட போடுறது.
ஆ ஆமாங்க.
இன்னைக்கு வந்து பக்ரீத் சந்தைன்றதால எப்படி இருந்துச்சுங்க வியாபாரம்லாம்?
நல்லா தான் போயிட்டு இருக்குண்ணா எல்லாமே.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ரேட் அதிகமா?
ரேட்டு கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது.
ஆ, கம்மியாக தான் இருக்கு, வரலாம்.
வரலாம்.
சரிங்க சரிங்க. வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் வணக்கண்ணா. பேர் பச்சாப்பம் ஆட்டு வியாபாரண்ணா.
ஆட்டு வியாபாரம்.
ஆமாம், பேப்பரில் எதில் போட்டாலும் இந்த ஆட்டு.
ஸோ சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கொண்டு வந்துருக்கீங்கண்ணா
நான் இன்னைக்கு செம்பிளி மட்டும் தானே பக்ரீத் கிடாய் கொண்டு வந்துக்கிறோம்.
பக்ரீத்துக்கு?
ஆமாங்க, நம்ம ஆடு பூரா இங்கே இருக்குது பாருண்ணா.
எங்கே இருக்குண்ணா நம்ம ஆடலாம்?
எழுபத்தஞ்சு ஆடு இருக்குது.
எழுபத்தஞ்சு கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணா, எழுபத்தஞ்சு நூறு ஆடு கொண்டு வந்தேண்ணா.
செம்மலில் என்ன ரகண்ணா இதெல்லாம்? அடிக்கரிஞ்சி சொல்லுவாங்க.
அடிக்கரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது கேட்டால் ராமநாதபுரத்து ஆடுன்னுவாங்க. ராமநாதபுரம்.
சரி, எல்லாமே பக்ரீத்துக்காக கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா. எப்படி சொல்கிறீங்கண்ணா ஒரு ஆடும்?
அது எடை கேட்டால் நானூறு நானூற்றி இருபது.
ஆ,
அப்படி கேட்டால் முப்பதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது.
பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
வியாபாரம் ரொம்ப கம்மி எங்கள் சந்தையில். வேறு சந்தை எப்படி இருக்குதா?
ஏன், எதனாலண்ணா?
பக்கெட்டுக்கு ஆடு விற்கலைங்க.
பக்ரீத் பொதுவாக பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு நல்லா போகும்ல.
இல்லைங்க, விற்கல இந்த வருஷம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
இன்ன வரைக்குமே ஆடு விற்கல. ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை முடிஞ்சிருக்கு?
பத்து ஆடு தான் விந்துனுங்க.
பத்தாயிரம் தான் வித்துருக்கா?
இன்னும் எழுபது எண்பது ஆடு விற்கும்.
இன்னும் அப்படியே இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லைன்னா இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் அந்த ஐட்டம் அப்படியே தான் இருக்கு.
ஆ சரிண்ணா. வார வாரம் சந்தைக்கு வரீங்களா எப்படிண்ணா?
ஆமாங்க, டெய்லி சந்தை, வாரம் வாரம் இல்லை.
ஆ, எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
ஒரு நாள் நாங்கள் இன்னைக்கு காரிமங்கலமா,
ஆ
நாளைக்கு உரப்போம், விசாலக்கிழமை பொம்படி, வெள்ளிக்கிழமை குந்தாரப்பள்ளி, சனிக்கிழமை பொம்படி போவோம்.
ஆ ஆ சரி.
இது போவோங்க, என்ன தண்டராமாட்டு போவோம், இல்லை கர்நாடகா போவோங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போச்சம்பள்ளி, திங்கக்கிழமை சிங்காரப்பேட்டை.
சரிங்க. அதாவது ஏழு நாள் சந்தையில்.
ஆமாம், லீவு கணக்கு எட்டு நாளும் சந்தை.
சரிங்க சரிங்க. நான் இன்னும் எத்தனை எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
டைமெல்லாம் மாமூல் சந்தை ஒரு ஒன்பது மணிக்கு.
ஆ,
இன்னைக்கெல்லாம் கணக்கில்லை, பக்கெட் பண்ண முன்ன பின்ன ஆகும்.
முடிச்சுட்டு போகிறதா?
விற்கும் விற்காது போங்க, அதை எப்படி நாம சொல்ல முடியும்?
சரிங்க. இல்லை இன்னும் நாளைக்கு இன்னொரு சந்தையில் போய் விற்பீங்க.
ஆமாம், இந்த வாரம் முறை ஒன்றும் சனி வேர்த்தி பண்டிகை தானே.
சரிங்க, நன்றிண்ணா.
ஆ நன்றி நன்றி.
சரிங்க, வரேண்ணா.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா.
என்னண்ணா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சக்திவேல்ண்ணா.
சக்திவேலு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்ரீத் சந்தை நடந்துட்டு இருக்கு காரிமங்கலத்தில்.
ஆம், ஆமாங்க.
ஆடு வந்து நல்லா பரபரப்பாக விற்பனை ஆகுது.
ஆ
ஸோ இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கிடா ரெண்டு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், இது வெள்ளாட்டு கிடாய்ங்க.
என்ன கிடாங்க இது? வெள்ளாட்டு கிடாய்ங்களா?
ஆமாம்.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கு.
ஆ, ஒன்று ஒன்று நாற்பத்தஞ்சு கிலோ இருக்குங்க.
என்ன இட மதிப்பு இருக்குங்க? நாற்பத்தஞ்சு கிலோ உயிர் இட மதிப்பில்.
உயிரோட இல்லை, வெயிட்டே நாற்பத்தஞ்சு வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. கறியா என்ன வருங்க ஒரு ஒரு ஆடும்?
கறிங்களா?
கறி மதிப்பு முப்பத்தஞ்சு கிலோ வரும், உறுதியாக வரும்.
கறி மதிப்பு முப்பத்தஞ்சு கிலோ. ஆ, ஒன்று ஒன்று நாற்பதாயிரம் சொல்லுதுங்க.
என்ன விலைக்கு சொல்கிறீங்கண்ணா? நாற்பதாயிரமா? ஆ. இப்போ வந்து பக்ரீத் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
சுமாராக தாங்க போகுதுங்க.
சுமாராக போகுது. ஏன்னா நிறைய ஆடு வந்திருக்கு, எதனால?
எதனாலனா ப வியாபாரிங்கெல்லாம் அங்கங்கேருந்து இதெல்லாம் கொண்டாந்து கொண்டாந்துட்டாங்க.
ஆ சரிங்க.
ஆ,
என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இப்படி கேட்குறாங்க.
முப்பத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்களா? என்ன வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேங்க.
கடைசி விலை முப்பத்தஞ்சு.
ஆமாம், ரெண்டு எழுபதாயிரம்.
சரிங்க. ஆ, எழுபதாயிரம் வந்தால் கொடுத்துடலாம்.
ரெண்டு எழுபதாயிரங்க. எழுபதாயிரம்.
எழுபதாயிரம். ஆ சரிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, சொல்லுண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் பெருசாமிண்ணா.
பெரிய சாமியா? சரிங்க. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
அண்ணா சந்தைக்கு ஒரு பதினஞ்சு ஆடு கொண்டு வந்தேண்ணா.
பதினஞ்சு ஆடு. எத்தனை ஒன்று இருக்குண்ணா?
இருக்குதுண்ணா, விற்றது கொஞ்சம் வாங்கினப்ப ஒரு ஆறு ஏழு இருக்குதுண்ணா.
ஆறு இருக்குது. கிட்டத்தட்ட பாதி சேல் பண்ணிட்டீங்க.
ஆ,
எப்படி போச்சுண்ணா வியாபாரம்?
வியாபாரம் கொஞ்சம் வளர்ப்பு வியாபாரம் நம்மளுது.
வளர்ப்பு வளர்ப்பு குட்டிங்களா?
ஆமாம், வளர்ப்பு குட்டிங்க.
செம்மல்ல என்ன ரகண்ணா இது?
இது செம்பிருண்ணா, இது நாட்டு செம்பிள்ண்ணா.
நாட்டு செம்பிளியா? எத்தனை கிலோ இடம் மதிப்பு வருதுண்ணா?
இதுனா
எட்டு கிலோ.
ஆ
எட்டு கிலோ. எத்தனை நாள் வளர்த்தா நல்லா லாபகரமாக இருக்கும்? ஆ
ஆறு மாதம், நா நாலு டு அஞ்சு டு ஆறு மாதம் வளர்த்தா தான் நான் பெனிஃபிட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ சொன்னீங்க. ஆறு மாதம் வளர்த்தா எத்தனை கிலோ வருங்க?
ஆறு மாதம்னா வளர்க்குறத பொறுத்துனா, பராமரிப்பு பொறுத்து தான்.
சராசரி எவ்வளோ வரும்ண்ணா? நல்லா வெயிட் வருமா?
சராசரி இருபது கிலோ வரும்.
இரு கிலோ வரும். இந்த ரகம் நல்லா வெயிட் வைக்குமாண்ணா?
ஆ வைக்க.
நல்லா மெயின்டைன் பண்ணணும், எடுக்கும். சரிங்க. குட்டி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
எது குட்டினா குட்டிக்கு மாதிரிண்ணா இதெல்லாம் ஏழராயிரம் அஞ்சாயிரம் குட்டிக்கு பொறுத்த மாதிரி
ஒன்று ஏழ்ரை. எல்லாமே கிடா குட்டிங்களா?
எல்லாமே கிடையாதுண்ணா.
எல்லாம் கிடா குட்டி தான். ஆ, இன்னும் பாதி ஆடு இருக்கு.
ஆமாண்ணா,
இன்னும் எவ்வளோ நேரம் இருப்பீங்க சந்தைக்கு?
நாங்கள் பத்து பதினொரு மணி நேரம் இருப்போண்ணா.
பதினோரு மணி வரைக்கும் இருப்பீங்க. இன்னைக்கு பரவாயில்லைண்ணா ஓவராலாக சந்தை
ஆ, நீ கிடாய்க்கு வியாபாரம் வச்சுண்ணா.
கிடாய்ங்க.
ஆ, கிடாய் பக்ரீத் பண்ணிங்கன்னா கிடாய்க்கு தான்.
ஆமாம்,
அடுத்த வாரம் வைக்குங்க.
அடுத்த வாரம்.
ஆமாம்,
சனி ஞாயிறு பைக்கிற்கு முடிஞ்சிருது.
ஆ.
கிடா வெத்தவங்க பூரா வாங்குவாங்க, மறுபடியும் வளர்க்குறது.
வளர்ப்பு வாங்குவாங்க, அப்புறம் சேர்ந்து வைக்கும்.
அடுத்த வாரம் வந்து நல்லா சூடாக விற்கும்.
இப்போ அடுத்த பக்ரீத்துக்கு இப்பயே வாங்கிடுவாங்க குட்டி.
ஆமாம், பக்ரீத்துக்கெல்லாம் வந்து
பக்ரீத்து, ரம்ஜானு
ஆ
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்க்குவாங்க.
அந்த மாதிரி வாங்குவாங்க. அடுத்த வாரம் இருந்து வள
ஆனால் பக்ரீத்துக்கெல்லாம் ஒரு வருஷம் வளர்க்கணும்னா கிடாய ஒரு வருஷம் ரெண்டு பல்லு வச்சிருந்தா தான் பாய்ங்க வந்து அவங்க சாமிக்கு வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ
பல்லு வைக்க குட்டியில் விலை விற்கிறதில்ல. ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்கணும். நல்ல கிடாயா இருந்தால் இருபதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட விற்கிது ஒரு ஒரு கிடாய்.
போன வாரம் வெள்ளிக்கிழமை ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ரெண்டே கடாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்துச்சு.
ஒரு கடாய்.
இந்த கடாய் அறுபதாயிரம் போச்சு.
ஆ. ஒரு அறுபதாயிரம்.
ஆமாம்,
ஆமாம், இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்துச்சு ஒரு கடாய்.
ஆ ஆ.
எழுபத்தஞ்சாயிரத்துக்கு விற்றாங்க, எண்பதாயிரத்துக்கு தான்
ஏதோ ஐடியா வந்து நாலு அடி குட்டி இருந்துருங்க ஒரு கடாய் ஹைட்டு.
சரி சரி சரிண்ணா.
அந்த மாதிரி வருது.
நம்ம எவ்வளோ வளர்க்குறோமோ எவ்வளோ இடம் வருதோ அவ்வளோ காசு.
ஆ
குட்டி வளர்க்குறதுல தானே இருக்கிறத, தரத்தில் தான் வாங்குற தரமான குட்டியாக வாங்கணும், வளர்ப்பவரும் தரமாக
கிலோ வந்து கடையில் எட்நூற்றம்பது ரூபா எட்நூறுரூவா விற்கிறாங்க.
ஆ
வளர்க்கணும்.
எழுநூறுவா மாதிரி போயிருங்க.
ஆ சரிண்ணா சரிங்கண்ணா. நன்றிண்ணா நன்றிண்ணா.